இது எனக்கு படிக்கிறதுக்கு என்ன பயமாக இருக்குன்னா, இதை கட் பண்ணி உடனே இந்தியாவில் போட்டுருவாங்க வடநாட்டில். ராஜா அதை சொன்னார் அதை சொன்னார் பார், கேமராலாம் பார்த்துங்க, நான் பொறுப்பு இல்லை. எதுனாலும் கலைஞர் தான் பொறுப்பு, நான் பொறுப்பு இல்லை. அவர் எழுதுன மட்டும் சொல்லிடுறேன், எழுதுன மட்டும் சொல்லிடுறேன். இன்னொரு ஆசிரியர் நீங்கள் தான் பொறுப்பு. ஏதாவது கேஸ் பண்ணால் பன்னீர்செல்வம் போகணும், என் மேலே வரக்கூடாது. ஏன்னா கலைஞர் இல்லைல்ல, கலைஞர் இல்லை, அவர் மேலே போட முடியாது. A dead man cannot be prosecuted. எழுதுனது நீங்கள், நீங்களாச்சும் அவங்களாச்சு. இன்னமும் நாம் பிராமண சத்திரிய வைசிய சூத்திரர்களாகவே பிரித்து வைக்கப்பட்டிருக்கிறோம். புஸ்தகம் நூ இப்போ பக்கம் என்ன நூற்றி புத்தகம் எல்லாத்துக்கும் ஃப்ரீயாக கொடுத்தா நான் வேணா காசு கொடுத்துறேன், எனக்கு வம்பு வேணாம். இந்த ப்ரெஸ் எல்லாத்துக்கும் கொடுத்துடணும், நான் நான் நம்ப கூடாது. அடுத்த வரி படிக்கிறேன். நான் சொல்கிறதுல இருக்குது, ரெக்கார்டில் இருக்குது. இப்போ புல்லட் டிவி எதுக்கு வந்திருக்கு? அம்பேத்கர் தெரிஞ்சுக்கிறதுக்கா? ராஜா எதில் சிக்குவாங்க தான் பார்க்குறீங்க. நான் சொல்கிறது ஆதாரத்தை தான் சொல்கிறேன், வேற ஒன்றும் சொல்லியே. நேர்காணல்லாம் பாருங்கள். அந்த திமுக தலைவராகிறதுக்கு ராஜாவுக்கு தகுதி இல்லையா? ஏன் உதயநிதி ஸ்டாலின்? அப்புறம் கலைஞர் இருக்கும்போது, ஆ கலைஞர் இருக்கும்போது எவ்வளோ பேர் இருக்காங்களே, இவர் ஏன் ஸ்டாலின் வருகிறார்? நெஞ்சுக்கு நீ படத்தில் தான் நல்லா நடிச்சிருப்பார் உதயநிதி. டிரைவர் கேட்பான், இவர் இன்ஸ்பெக்டர் இல்லைங்க, எல்லாரும் சம்மன்ட்டு அப்புறம் யார் தான் தலைவராக இருக்கிறது? கேள்வி, டிரைவரோட கேள்வி யார்கிட்ட? உதயநிதி கிட்ட, கதாநாயகன்ட்ட. எல்லாரும் சம்மங்கிறீங்களே, எல்லாரும் சம்மன்னா எப்படிங்க தலைவராக வருது? அதுக்கு உதயநிதி பதில் சொல்லுவார், எவன் எல்லாரும் சம்மன் நினைக்கிறானோ அவன் தான் தலைவன். திமுகவுக்கு யார் தலைவருங்கிறதுக்கு சமூக நீதியை வழங்குவதற்கு பல பேர் இருப்பாங்க. நான் திறந்தே சொல்கிறேன், எல்லாரும் ஜாதியை விட்டு வெளியே வந்துட்டோமா? திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற எல்லோருக்கும் நேரடியாக பெரியார் அம்பேத்கர் சொன்ன மாதிரி கலப்பு திருமணத்துக்கு போயிட்டோமா? நான் சொன்ன பாருங்க, பாடல்களை படிக்கும்போது, தம்பி நீ தாழ்த்தப்பட்டவன் நல்லா படிக்கணும், அது ஒரு கரிசனம். அவர்களும் வளர வேண்டும் என்கிற உணர்வு, அதை நம்ம குற்றம் சொல்ல முடியாது. ஆனால் இந்த சமுதாயத்தில் ரெண்டாயிரம் ஆண்டு காலமாக நிறுவப்பட்டிருக்கிற சாதியை நேரடியாக ஒழிக்க வேண்டும், அதை உடைக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் யாருக்கு இருக்கிறதோ அவர்கள் தான் இந்த இயக்கத்துக்கு தலைவராக வர வேண்டும் என்கின்ற உணர்வை நாங்கள் பெற்றிருக்கிறோம். அதை அவர் நிரூபிச்சிருக்கார். உச்ச நீதிமன்றமே மசூதி இருந்த இடத்தில் ராமருக்கு கோயில் கட்டலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல இந்த அயோத்தியா பற்றிய உச்சநீதிமன்றத்தினுடைய வழக்கு மேலே வந்தபோது அந்த வழக்கை பதிவு செய்யக்கூடாது என்று வாதிட்டவர் நனி பல்கிவால் பல்கிவாலா. இந்த வழக்கெல்லாம் சுப்ரீம் கோர்ட்டுக்கு வரவே கூடாதுங்க. Judicial forum cannot decide title, cannot decide the title of a particular place on the basis of the myth. எப்போ ஒரு குழந்தை பிறந்துச்சு ராமர் அப்படின்னு சொல்றதை வச்சுக்கிட்டு இந்த மாதிரி கேள்விகளை உச்சநீதிமன்றம் கேட்கக்கூடாது என்று வாதிட்டு புத்தகத்தில் எழுதியிருக்காரு. எப்போ? எழுபத்தி மூணு எழுபத்தி நாலுல. அப்ப அவருக்கு தெரியாதுல்ல, கோகே மாறாலாம் வருவாங்க, ஜட்ஜ்மெண்ட்டை கொடுத்துட்டு ராஜ்யசபாவுக்கு வந்துடுவாங்கன்னு. பல விஷயங்கள் தெரியாதுல்ல.
இதெல்லாம் நான் சொல்கிறதுல இருக்கு, ரெக்கார்டில் இருக்கு. இப்போ புல்லட் டிவி எதுக்கு வந்திருக்கு? அம்பேத்கர் தெரிஞ்சுக்கிறதுக்கா? ராஜா எதில் சிக்குவாங்க தானே பார்க்குறீங்க. நான் சொல்கிறது ஆதாரத்தோட சொல்கிறேன், வேற ஒன்றும் சொல்லியே. இங்க என்ன பிரச்சனைனா, பெரியார ஒரு ஒரு ஆள் ஃப்ராடுங்கிறாங்க இந்த உள்ள. என்ன சொல்றாருன்னா, உங்களுக்கான தலைவர் அம்பேத்கர் தான், என்னால் முழுசா பேச முடியல, நீங்கள் அவரை பாராட்டுங்கள், அவரை பின்பற்றுங்கள் அப்படின்னு சொன்னவர். நீங்க என்ன கேட்குறேன், எதையாவது ஒரு திருடுறதுக்கு தானே ஃப்ராடுத்தனம் பண்ணணும். பெரியார் பெரிய ஜாதிக்காரன் சொல்லி கொண்டவர், ஆனால் சின்ன ஜாதிக்காக பாடுபட்டார். ஆண் திமிரா இருக்கணும், ஆனால் பெண்ணுக்காக போராடினார். பெரிய பணக்காரர் ஏழைகளுக்காக போராடினார். அவர் ஏன் ஃப்ராடு பண்ணணும்? எனக்கு ஒன்றும் புரியல. ஃப்ராடு பண்ணணும்னா கீழே இருந்து கீழே இருந்து மேலே போகிறதுக்கு ஃப்ராடு பண்ணணும். மேலே இருக்கிற எல்லாத்தையும் விட்டுட்டு, சாதி பெருமையை விட்டுட்டு, பணப்பெருமையை விட்டுட்டு, ஆண்கிற அகம்பாவத்தை விட்டுட்டு, எல்லாத்தையும் விட்டு விட்டு கீழே இறங்கி வந்து கீழே உட்கார்ந்து சக மனிதனோடு போராடிய ஒரு மனிதரை இன்றைக்கு ஃப்ராடு என்று சொல்லக்கூடிய நிலைமை தமிழ்நாட்டில் வந்துவிட்டது என்றால் நீலமும் கருப்பும் சிவப்பும் இன்னமும் தூங்கி கொண்டிருக்கிறோமா என்கின்ற கேள்வியை இன்றைக்கு நான் வைத்துக் கொண்டிருக்கோம். இது எனக்கு படிக்கிறதுக்கு என்ன பயமா இருக்குன்னா, இதை கட் பண்ணி உடனே இந்தியாவில் போட்டுருவாங்க வடநாட்டில். ராஜா அதை சொன்னார் அதை சொன்னார், பார் கேமராலாம் பார்த்துங்க, நான் பொறுப்பு இல்லை, எதுனாலும் கலைஞர் தான் பொறுப்பு, நான் பொறுப்பு இல்லை. அவர் எழுதுன மட்டும் சொல்லிடுறேன், எழுதுன மட்டும் சொல்லிடுறேன். இன்னொரு ஆசிரியர் நீங்கள் தான் பொறுப்பு. ஏதாவது கேஸ் பண்ணால் பன்னீர்செல்வம் போகணும், என் மேலே வரக்கூடாது. ஏன்னா கலைஞர் இல்லைல்ல, கலைஞர் இல்லை, அவர் மேலே போட முடியாது. A dead man cannot be prosecuted. எழுதுனது நீங்கள், நீங்களாச்சும் அவங்களாச்சு. நான் படிக்கிற மட்டும் சொல்கிறேன். பக்கம் நூற்றி அறுபத்தொம்போது, தலைப்பு மதமாற்றம் தேவை என்ற மனமாற்றம் எப்போது ஏற்படும் எழுதுறார். பிரசித்தி பெற்ற கிறிஸ்துவ பேராயர் ஒருவர் காஞ்சி சங்கராச்சாரிய பெரியவாளை சந்தித்து தன்னை இந்து மதத்தில் சேர்த்துக் கொள்ளுமாறு கோரிக்கை வைத்தாராம். அதற்கு சங்கராச்சாரியார் சொன்னாராம், நீங்கள் கிறிஸ்துவ மதத்தில் நல்லவராகவும் நானும் இந்து மதத்தில் நல்லவராகவும் இருக்கும் வரையில் நம்மிடையே மதமாற்றம் தேவையில்லை என்பதாக. இதுதான் ஒரு முன்னாள் அமைச்சர் சட்டப்பேரவையிலே சொன்ன அந்த நிகழ்ச்சி. ஒரு அமைச்சர் சொல்லியிருக்கிறார், உடன்பிறப்பே, ஒரு கிறிஸ்தவ பெரியா பெரியவர் இந்துவாக மாறிட தேவையில்லை என்று காஞ்சி சங்கராச்சாரியார் சொன்னதற்கு உண்மையான காரணம் எதுவாக இருக்கிறது என்பதை எண்ணி பார்த்தாயா? இது தேவையா அவருக்கு? இது தேவையா? நீ ஒரே ஒரு அரசியல் கட்சி காமி, ஒரே ஒரு அரசியல் கட்சி தலைவர் காட்டு. இந்து மதத்தில் சேர வருகிற ஒரு கிறிஸ்துவரையோ ஒரு இஸ்லாமியரையோ நம்மிடையே உள்ள சாதிகளில் எந்த சாதி எந்த சாதியில் சேர்ப்பது என்பது அவர்களுக்கு பெரிய பிரச்சனை அல்லவா? இப்ப அதான் பிரச்சனையே. என்ன முஸ்லீம் ஆகக்கூடாதுங்கிறதில்ல, நான் நாளைக்கு முஸ்லீம் ரஹ்மான் கூட்டு வந்துடுறேன், ரஹீமை கூட்டு வர்றேன், உன் மதம் பெருகாகட்டும். என்ன பிரச்சனைனா அவனை எதில் வைப்ப? வன்னியர்ல வைப்பியா, பறையர்ல வைப்பியா, சக்கில வைப்பியா, செட்டியார்ல வைப்பியா?
நான் கேட்கல, கலைஞர் கேட்கிறார். அப்புறம் அடுத்த வரி, அதனால்தான் வெளிப்படையாக சொல்லாமல் சங்கராச்சாரியார் அவர்கள் அன்றைக்கே மிகுந்த சாமர்த்தியமாக அந்த கோரிக்கையை தவிர்த்திருக்கிறார். இப்பதான் வருது. இன்னமும் நாம் பிராமண சத்திரிய வைசிய சூத்திரர்களாகவே பிரித்து வைக்கப்பட்டிருக்கிறோம். புஸ்தகம் நூ இப்போ பக்கம் என்ன நூற்றி புத்தகம் எல்லாத்துக்கும் ஃப்ரீயாக கொடுத்தா நான் வேணா காசு கொடுத்துறேன், எனக்கு வம்பு வேணாம். இந்த ப்ரெஸ் எல்லாத்துக்கும் கொடுத்துடணும், நான் நான் நம்ப கூடாது. அடுத்த வரி படிக்கிறேன். சூத்திரன் என்றால் வேசி மகன் என்றும் அவன் இந்து மதத்தில் ஒரு பிரிவு என்றும் எழுதி வைக்கப்பட்டுள்ள மனித நீதிக்கு விரோதமான நீதியை மனு நீதி என நம்பி மனமொப்பி ஏற்றுக்கொண்டு இன்னமும் ஏமாந்த சோனகிரியாக நாம் இருக்கின்றோம். சாதி வேறுபாடுகளற்றதும் சச்சரவுகள் இல்லாததும் தொட்டால் தீட்டு மேலே பட்டால் பாவம் என்ற இழிவு நீங்கியதுமான சமூக நீதியும் அனைவரும் ஆண்டவன் முன்னிலையே சமத்துவமே என்ற சமநீதியும் ஒளிவிடக்கூடிய மதமாக இந்து மதம் இருந்திடுமேயானால் மதமாற்றம் தேவை என்ற மனமாற்றம் யாருக்குத்தான் ஏற்படும்? இந்த உண்மையை உணராதோர் மதமாற்ற சட்டத்தை ஆதரிப்பது என்பது உடைந்த வாளும் ஒடிந்த வில்லும் கொண்டு போருக்கு புறப்படும் புத்திசாலித்தனம் போன்றவையாகும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்று அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன்.